ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to RMZ Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான massi thokku எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த thokku சாம்பார், ரசம் கூடலாம் தொட்டு சாப்பிட உண்மையிலே வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
தேவையான பொருள் பார்த்துடலாம். 5 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் நல்லா மெல்லிசாக வெட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் தொக்குக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளியை வெட்டி வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. அப்புறம் 50 கிராம் மாசியை நல்லா பவுடர் ஆக்கி வச்சுருக்கேன். அப்புறம் 50 மில்லி எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும், நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க.
ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருக்க எண்ணெய் இது கூட சேர்த்துடலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தை இது கூட சேர்த்துடலாம். மாசி கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஃபுல்லில் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு சிம்மு பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே உப்பு போட்டால் வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளியை இது கூட சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்ததும் ஃபுல்லில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு சிம்மில் வச்சு நல்லா மசிற வரையும் அப்படியே விட்டுருங்க. தக்காளி இது மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலாவை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்திட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். மசாலாவை சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலாவோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மாசியை இது கூட சேர்த்துடலாம். மாசியை கொட்டிட்டு கொஞ்ச நேரம் கைவிடாம கிண்டுங்க. மாசியை கொட்டும் போது அடி பிடிக்கும், அதனால பார்த்து கிண்டுங்க. மாசியை கொட்டி ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கும். இப்போ மாசி நல்லா ரெடியாகி வந்துருச்சு. அவ்வளோதான், நல்லா கம கமன் வாசத்தோட massi thokku ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.